ஒரு தலித் அன்னைக்கு அன்னைக்கு ஒரு தலித்து பிரதமர் ஆகணும்னு வேற யாரும் முயற்சி பண்ணல, தேசிய கட்சிகள் வேற யாரும் முயற்சி பண்ணல, ஏன்னா காங்கிரஸ் பண்ணலை. இவ்வளோ பேசுகிறாங்களே, காங்கிரஸ் அதை பண்ணலை. எம்ஜிஆர் இங்கே மாநில கட்சி எம்ஜிஆர் வந்து அதை விரும்பினார், ஒரு தலித் வந்து பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு. அந்த தைரியம் அவருக்கு எம்ஜிஆருக்கு இருந்தது. அதெல்லாம் திருமாவளவன் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன அரசியல் பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க தெரிஞ்சுக்கிட்டு, அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு, வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். ஒரு தலித்தை பிரதமராக்க விரும்பிய எம்ஜிஆர், எம்ஜிஆர் மட்டுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி புதன்கிழமை விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு விஷயம் சுட்டி காட்டினார். அதாவது ஒரு தலித் வந்து தமிழகத்தினுடைய முதல்வராக முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கார். அப்போ சொல்லும்போது அவர் அதை சொல்லி அதோட விட்டுருக்கலாம். அங்கே எம்ஜிஆர் தேவையில்லாமல் எம்ஜிஆர் இழுத்துருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது எம்ஜிஆர் என்னுடைய ரெட்டையிலேயே வந்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்குது. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, தோல்வி அடைஞ்சு என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு இடம் தான் அதிமுகவுக்கு கிடச்சிது. அது ஏன்னா, அதாவது வருமான அடிப்படையில் இடஒதுக்கீடு, வருமான அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எம்ஜிஆர் வந்து முன்னிலைப்படுத்தினார். அது அந்த முன்னிலைப்படுத்தினுடைய விளைவு மக்களுக்கு வந்து பிடிக்கல. அதனால் பாராளுமன்ற தேர்தலில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்பட்டார், ரெட்டையிலை தோற்றது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டிருக்கார். அது தவறான கருத்து. அவர் வரலாறு தெரிஞ்சு பேசணும். ஒரு கட்சிக்கு வந்து அந்த கட்சி நல்லா டெவலப் பண்ணியிருக்காரு, ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து வேலை செய்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. சில குறைபாடுகள் இருக்கலாம், கூட்டணி குறைபாடுகள் இந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா இந்த பக்கமும் ஜெயலலிதா பக்கமும் ஒரு இடம் வந்துட்டு தான் போனார். அவங்களுக்கு தேவை வந்து இதுதான், வருமானம் தான். வருமானத்துக்கு எந்த இடம் சரியாக இருக்கோ அங்கே இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கொள்கை. அப்போ அதுக்கெல்லாம் கொள்கைன்னு சொல்லிக்கிறாங்க, கொள்கை கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதான் இது இது தவறான தகவல். அது எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். இது வந்து எம்ஜிஆர் தோற்கடிக்கப்பட்டது, அதாவது அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தல் தோற்கடிக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, மத்தியில் இந்திரா காந்தி, அதாவது இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் வர வேண்டும் என்பது எம்ஜிஆரோட நிலைப்பாடு தொடர்ந்து இருந்துச்சு. அதை கருணாநிதி சாமர்த்தியமாக அதை உள்ள குறுக்க வந்து குறுக்கு சால் ஓட்டி அவர் அதை கெடுத்து இவர் திமுக கூட்டணி வச்சு இந்திரா காந்தி ஜெயித்தாங்க. இந்திரா காந்தியினுடைய அந்த அந்த அலையன்ஸில் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி ஜெயிச்சது. அதுதான் மத்தியில் வந்து இங்கே தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தான் இருக்கணும், மத்தியில் இந்திரா காந்தி இருக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய விருப்பம். அது அடுத்து வந்த எண்பது தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் தோற்றதுக்கப்புறம் அதே வருடத்தில் அதிமுக ஆட்சி அந்த டைமில் கலைக்கப்பட்டு திரும்ப மறுபடியும் எம்ஜிஆர் சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்கிறாரு. சொல்லும்போது நான் என்ன குற்றம் செய்தேன் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் போய் பிரச்சாரம் பண்ணார். அதிமுக ஜெயிச்சது. இங்கே எம்ஜிஆர் தான் வரணும்னு மக்கள் அன்றைக்கி விரும்பினாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருந்தது, அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு வருமான அடிப்படையில் அந்த விஷயம் வந்து எம்ஜிஆர் தொடங்கினார். அது வந்து அப்படியே சரியானபடி அதற்கு வந்து எதிர்க்கட்சிகள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு விட்டுட்டார், அந்த மேட்டரை விட்டுட்டார். இன்றைக்கி அதாவது மோடி தலைமையிலான அரசு வந்து மத்திய அரசு வந்து வருமான அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணுங்கிற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் சில விஷயங்களை சில சாராம்சங்களை வந்து புகுத்திருக்காங்க. ஸோ அப்படி ஒரு இது போகுது. ஆனால் இதுக்கு வந்து தொடக்கம் வந்து எம்ஜிஆர் தான். அதுக்கும் அந்த தோல்விக்கும் சம்மந்தமே இல்லை. இன்னொரு விஷயம், அவர் தோற்றத்திற்கு என்ன காரணம்னா, ஒரு தலித்து பிரதமராக வேணும்னு எம்ஜிஆர் விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி நின்னது போக எதிர்த்து எம்ஜிஆர் நிற்கும்போது அவர் யாரை பிரதமராக முன்னிலைப்படுத்தினார்னா ஜெகஜீவன் ராம் அவர்களை. ஜெகஜீவன் ராம் அவர்களை அவர் பிரதமராக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து, மத்தியில் அவர் பிரதமராக வேண்டும் கோரிக்கை முன்வைத்து பிரச்சாரம் செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பாராளுமன்ற தேர்தலில். அதுதான் தோல்விக்கு இன்னொரு காரணம். ஜெகஜீவன் ராமை இங்கே வந்து யாரும் பெருசாக எடுத்துக்கல. இந்திரா காந்தியை தான் வந்து அவங்க மனசில் வச்சுக்கிட்டாங்களுடைய ஜெகஜீவன் ராம் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அது ஒரு விஷயம். இன்னொன்று, ஒரு தலித் அன்னைக்கு அன்னைக்கு ஒரு தலித்து பிரதமர் ஆகணும்னு வேற யாரும் முயற்சி பண்ணல. தேசிய கட்சிகள் வேற யாரும் முயற்சி பண்ணல. ஏன்னா காங்கிரஸ் பண்ணலை. இவ்வளோ பேசுகிறாங்களே, காங்கிரஸ் அதை பண்ணலை. எம்ஜிஆர் இங்கே மாநில கட்சி எம்ஜிஆர் வந்து அதை விரும்பினார், ஒரு தலித் வந்து பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு. அந்த தைரியம் அவருக்கு எம்ஜிஆருக்கு இருந்தது. அதெல்லாம் திருமாவளவன் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன அரசியல் பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க தெரிஞ்சுக்கிட்டு, அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அது ஒன்று. இன்னொன்று, அந்த ஜெகஜீவன் ராம் வந்து மத்தியில் மத்தியில் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எழுபத்தஞ்சில் வந்து இன்றைக்கி இருக்கிற அண்ணா மேம்பாலம் மேம்பாலத்துக்கு கீழே பெரியார் சிலையை எம்ஜிஆர் திறந்து வச்சார். திறந்து வைக்கிறதுக்கு சிறப்பு விருந்தினர் அழைச்சது வந்து அன்றைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஜெகஜீவன் ராம் அவர்களை. ஸோ இப்படி வந்து அவர் அந்த மாதிரி ஒரு முன்னிலைப்படுத்தினார். இன்னொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் சரண் சிங் பிரதமராக இருந்தபோது அவருடைய அமைச்சரவையில் அதிமுக சார்பில் இரண்டு பேர் அமைச்சராக மத்திய அமைச்சர்களாகப்பட்டார்கள். அப்படி வந்ததில் அந்த இரண்டு பேரில் பாலா பலனூர், சத்தியவாணி முத்து. சத்தியவாணி முத்து முதல் தமிழகத்திலிருந்து மத்திய அரசில் நியமனம் செய்யப்பட்ட முதல் அமைச்சர் சத்தியவாணி முத்து, முதல் தலித் அமைச்சர். அதுதான் இங்கே மேட்ரு. முதல் தலித் அமைச்சர் சத்தியவாணி முத்து அவர்கள். ஸோ அதை செய்தது எம்ஜிஆர், அந்த பெருமை எம்ஜிஆருக்கே. ஸோ இந்த மாதிரி வரலாறுகளை வந்து திருமாவளவன் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அரசியல் பேசணும். அவர் மாநில அரசியலை பற்றி சுட்டிக்காட்டாது, வேறு, அது வேறு விஷயம். உதயநிதி அடுத்து துணை முதல்வர், அடுத்து முதலமைச்சராக போகிறாருங்கிறப்போ அதெல்லாம் எப்படி நம்ம சொல்ல முடியும்? அதனால் இப்படி சொல்லிட்டாரு.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு தலித்து வந்து முதலமைச்சராக முடியாது அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லிட்டார். ஸோ இன்டைரக்டான ஒரு அரசியல் அது. ஸோ இப்படி நடந்திருக்கு. இருந்தாலும் அது எம்ஜிஆருடைய சாதனையை அந்த அதாவது ஒரு தலித்து வந்து பிரதமராகணும்னு சொல்லி அவர் முன்ன முன்னிலைப்படுத்தியது, அதை வந்து இப்போ பிரதானப்படுத்தியது வந்து எம்ஜிஆருங்கிற அந்த பெருமை அவருக்கு உண்டு. அதை இந்த சந்தர்ப்பத்தில் திருமாவளவனுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.